வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஆண்டவனோட அருளும் நம்ம மல்லியோட நல்ல எண்ணமும் எல்லாமே சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க போகுதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்பி தாங்க ஆகணும். வேற ஒரு ஆப்ஷனே இல்லை. எப்படி இவங்க ஒன்று சேர்றாங்க, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா தாங்க. வெண்பாவோட பாசம் இருக்கிற வரையும் இவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க அப்படின்றது முற்றிலும் உண்மைன்னு சொல்லிட்டு நான் அடிச்சு சொல்லுவேன். எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சாமியார் சொன்னாங்க, இந்த ரெண்டு சிலையும் ஆண் சிலை உங்ககிட்டயும் பெண் சிலை விஜய்கிட்டையும் இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேர் சந்திச்சிங்கன்னா அடுத்த செகண்டே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது போலவே இப்போ நல்லது நடந்துருச்சுங்க, நடந்துருச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் கிட்ட வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து ஆண் சிலையை கொடுத்துட்றாங்க. அவங்க கொடுத்த அடுத்த செகண்டே அப்படியே சும்மா அந்த பக்கம் மல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு அப்படியே சும்மா கண்கள் இரண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஒரு பக்கம் பேக்ரவுண்ட் மியூசிக் அதை பார்த்து அப்படியே சும்மா அள்ளு விடுது ஒரு பக்கம். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துனே இருக்காங்க. சிவ பூஜையில கரடி தூந்த மாதிரி ஒரு தருதலை வந்து தூருங்க. அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோ அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் அட்டகாசம் பார்க்கணுமே, அடடடடா அடக்க முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். ரெண்டு பேரும் வந்து ஒரு பக்கம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடாலடின்னு எகர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் வெண்பாவை காணோம், உன்னாலதான் எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லியை திட்ட, நான் எங்க அம்மாவை நாத்து குறை சொல்றேங்க, நான் ஒரு பொம்மை இந்த மாதிரி பார்த்தா இன்னொரு பொம்மை இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடினேன், தேடி எனக்கு கிடைச்சிருச்சு. அந்த பொம்மையை எட்டுன்னு வந்து எங்க அப்பா கிட்டே எங்க அம்மா கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் அப்படியே சும்மா மெய் சிலிர்ந்து போயிடுறாங்க நம்ம மல்லி. அந்த சாமியும் ஒரு பக்கம் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்ககிட்ட வியாபாரியா வந்து அந்த சிலையை கொடுத்துட்டு போனவங்க அந்த கோவிலோட அம்மன். அந்த அம்மன் இருந்துன்னு அழகா அவங்கள பார்த்துன்னு இருக்காங்க. அவங்க பார்த்து பார்த்து ஒரு பக்கம் சிரிச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா மல்லிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அந்த அம்மனே நேர்ல இறங்கி வந்து எங்களை ஒண்ணு சேர்த்த பார்த்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றதாங்க முக்கியமான விஷயமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம அங்கோ நிற்கிது பாருங்க, கல் எடுத்துட்டு இருக்கான். எதுக்கு இவனுக்கு இந்த வேலைன்னு சொல்லிட்டு தெரியலங்க. மல்லி சீரியல்ல நம்ம ஏய் ரொம்ப கல் எடுத்துட்டு இருக்கான். ராஜேஸ்வரி எப்படி தொந்தரவோ அதே மாதிரி நம்ம வீடியோ போடுறத கெடுக்கிறதுக்குன்னே ரெண்டு கேரக்டர் வீடு கட்டி சுத்தின்னு இருக்கு. அவங்கள பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக வீடியோவில் தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் நம்ம வீடியோ போட்டுன்னு இருக்கோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்து அந்த சிலையை எட்டுன்னு போயிட்டு சாமி கிட்ட தற்செயலாக வைக்கிற மாதிரி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. எதுவுமே பேசலை. இதுக்கப்புறம் நம்ம மல்லியும் விஜயும் பேசிப்பாங்களா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா சேர மாட்டாங்களா, நம்ம மல்லி ஆசைப்பட்ட மாதிரி நடக்குமா அப்படின்றது தாங்க எங்கள் கதையே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு குருக்கள் கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இதுக்கு மேலே இவ எந்த ஒரு இதுலையும் பங்கேற்கவே கூடாது, எல்லாத்துலேயும் இவளை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தி இவளை வெளியவே நிற்க வைக்கணும். இவ யாரு, இந்த கோயிலுக்காக என்ன பண்ணியிருக்கா, நான் 10 லட்சம் கொடுத்துருக்கேன் டொனேஷன், இவ எது கொடுத்தா, 1 ரூபா கொடுத்தாளா, 1 ரூபா கொடுக்கறதுக்கு லோத்து இல்லைங்க.
அப்படிப்பட்ட இவ வந்து எப்படி இங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனா ஒரு பக்கம் ஆர்வ கோளாறா பேசின்னு இருக்காங்க. இதவே ஒரு பக்கம் மெயினா எடுத்துன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்றதாங்க மெயின் கதையா இருக்கு. இதுல இன்னொரு ட்விஸ்ட் வேற ஒன்று வைக்க போறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தீச்சட்டி தூக்க போறாரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வெண்பா குட்டிக்கு ஒரு ஆபத்து இருக்கு, அதுக்காக யாருன்னு ஒருத்தர் தூக்கணும்னு சொல்றாங்க. நானும் தூக்குவேன்னு சொல்லிட்டு மல்லி வராங்க. விஜய் தூக்கம் நானும் வரேன். அதான் ராஜேஸ்வரி யாருமே முன் வரல, ரஞ்சிதம். இதுல இருந்தே நம்ம விஜய்க்கு புரிஞ்சது மல்லி எந்த அளவுக்கு வெண்பா விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமே தீச்சட்டி தூக்குறாங்க. ரெண்டு பேருக்குள்ளயும் காதல் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. நம்ம ரஞ்சித் வந்து எதுவுமே பண்ணாம சைலண்டா ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. நான் எதுக்கு அவளுக்காக தூக்கணும், அவ செத்தானா இருந்தானா போனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பின்னாடி இருக்கும்போது முன்னாடி பேசிடுறாங்க. இதை கேட்டதும் சும்மா இருப்பாரா நம்ம விஜய்? இதுக்கு மேல இந்த மூதேவியை நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது, தெரியாம மல்லியை அமுச்சு வச்சிடலாம்னு நான் யோசிச்சு வந்தனே, இப்பதான் எனக்கு புரியுது யார் என் பொண்ணு மேல உயிரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. மல்லி தான் என் பொண்ணு மேல உயிரா இருக்கா, மத்தவங்க எல்லாம் இதை கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே புரிய வருது. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்க, இதை பிரச்சனையை முடிவுக்கு வருமா வராதா, இல்லை இப்படியே தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் இங்கே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா நினைச்ச மாதிரி மல்லி விஜய் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ அவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.